Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் அண்ணா பல்கலைக்கழக விவாதம் குறித்து பேசுறதுக்கு வந்திருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இள புகழேந்தி அண்ணன் அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
எதிர்கட்சிகள் விடாத வரை நாமளும் இதை பத்தி தான் பேசி ஆகணும், அவங்களுக்கு நம்ம பதில் கொடுத்தாகணும், வேற வழி இல்லை. அதனால மீண்டும் அதை பத்தியே பேசுவோம். இப்போ வந்துட்டுங்கன்னா அந்த யார் அந்த சார் அதை தெரியாம நாங்க விட மாட்டோம் என்று சொல்லி எதிர்கட்சிகள் தான் போராடிட்டு இருந்தாங்க. இப்ப மாணவர்களும் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. மாணவர்களுக்கு பின்புலமா யாராவது இருந்து செயல்படுறாங்களா என்ன, இது ஒரு கேள்வி. இன்னொரு விஷயம் வந்து யார் அந்த சாருங்கிறத அரசாங்கம் வெளியிட்டுட்டா இந்த போராட்டம் முற்றுகை பெற்றிருக்குமே, ஏன் இன்னும் வெளியிடாம இருக்காங்க, அது குறித்து சொல்லுங்க.
முதல்ல போராட்டம் போர்க்களம் அப்படி என்று செய்வதெல்லாம் செயல்படாத ஒரு அரசை பார்த்து செய்ய வேண்டும். இல்ல பாரதிய ஜனதாவினுடைய அரசு மணிப்பூர்ல, உத்தரப்பிரதேசத்துல, குஜராத்ல செய்யற மாதிரி பாலியல் வன்முறை செய்பவர்களுக்கு பக்கபலமாக இருந்தா கேட்கலாம். இப்போ மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணமாக இழுத்து கொண்டு போவது, காவல்துறையெல்லாம் கையை கட்டிக்கிட்டு நிற்கிறது, கவர்மெண்ட் இருக்குன்னா அங்க வந்து அந்த கேள்வியை இவங்கெல்லாம் கேட்கலாம். இப்படி காவல்துறையினுடைய செயல்பாடுகள்ல இன்னைக்கு எந்த கேள்வியும் கேட்க முடியாத அளவுக்கு நாம சொல்றோம்னு இல்லை, இவங்கெல்லாம் செய்யறது என்ன ஆயிடுச்சு தெரியுமா? ஹைகோர்ட்ல வழக்கு யார் அட்வொகேட் பாலு போட்டிருக்கிறார், வழக்கு போட்டு பிஎம்கே அட்வொகேட் பாமக பாலு தான் போட்டிருக்காரு.
பாமக
போட்டு கோர்ட்டு தெளிவாக ஜஸ்டிஸ் வந்து கிளீனா கொடுத்துட்டாரு. இது சம்பந்தமாக நாங்களே சோமோட்டோவா விசாரிக்கிறோம், இது சம்பந்தமான வழக்குல வந்து நடவடிக்கையை எடுத்திருக்கிறார்கள், நாங்களும் அதை பார்த்திருக்கிறோம். இப்போ இதை திருப்பி திருப்பி எதுக்கு வந்து அரசியலாக்குறீங்க? நீங்க எல்லாருமே இப்ப அரசியலாக்குவதாக தான் தெரியுது. இப்ப நீங்க கேட்டீங்கல்ல இந்த எதிர்கட்சிகள்னு, அத கோர்ட்டு கேட்ட அந்த கேள்வியே சொல்றேன், ஏன் அரசியலாக்குறீங்க? இன்னைக்கு அதுக்கு மேலையும் ஹைகோர்ட்ல ஒரு கருத்து என்ன சொன்னாங்கன்னா, தெளிவா ஒவ்வொருத்தரும் போராடுகிறவர்கள் மனசாட்சிப்படி சொல்லுங்க, உங்க மனசுல கையை வச்சு சொல்லுங்க, நீங்க ஒவ்வொருவரும் ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு தர முடியுமா? இல்ல பாதுகாப்பு தருவதற்காக இது செய்றீங்களா? பாதுகாப்பு தருவது அரசாங்கம். இன்றைக்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு, அந்த நடவடிக்கையின்படி விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இனிமேலும் இதை அரசியலாக்க வேண்டாம், அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்னு கிளீனா கொடுத்துட்டாங்க. அதை நம்ம பார்த்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கு சம்பந்தமாக ஹைகோர்ட் சொல்றதுக்காக மட்டும் நாம சொல்லலை, மேலும் ஒவ்வொருத்தரும் ஒரு விதமா அவர் யார் இவர் யார் இந்த கேள்வியெல்லாம் எங்க கேட்கறதுன்னா பிரஸ்லயும் பேட்டி கொடுக்கறதுக்கும் இதுக்கும் கேட்கறதா?
ஒரு வழக்குல வந்து விசாரணை நடக்கும்போது அந்த விசாரணையினுடைய எல்லா நிலைப்பாடுகளையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணுமா? இதெல்லாம் என்னைக்காவது எங்கேயாவது பார்த்தது உண்டா, கேட்டது உண்டா? சட்டம்னா என்ன? இன்னைக்கு இருக்கிற சட்டத்தின்படி என்ன? அதனால என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? நீ என்ன கேட்கலாம், லீகலா இது இருக்குது, ஏன் போலீஸ் லீகலா இதை செய்யலன்னு சொன்னா கேட்கலாம். எல்லாமே கரெக்டா போய்கிட்டு இருக்க. அரெஸ்ட் பண்ணியாச்சு, ரிமாண்ட் பண்ணியாச்சு, எஃப்ஐஆர் ஆச்சு, இப்ப சார்ஜ் ஷீட்டு, அதற்கு பிறகு மேலும் விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த சம்பவம் குறித்து திரும்ப திரும்ப யார் அவரு எவருன்னா யார் அவருன்னு கேள்வி கேட்டு ஏன் நீங்க சொல்லலைன்னு நீங்க கூட கேட்டீங்களே, அரசு சொல்லிருக்கலாம்னு. நாம என்ன சொல்றோம், அரசு என்பது காவல்துறை. இந்த நிலையில இந்த கிரிமினல் வழக்குல இந்த காவல்துறை எடுத்திருக்கிற விசாரணை உள்ள எல்லாம் போய் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது. ஏன்னா அந்த வழக்குல தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்கு. ஒரு குற்றவாளியை வந்து கோர்ட்ல நீதிமன்றத்துல குற்றவாளி என்றது நிரூபிக்க வேண்டியது அரசு தரப்பினுடைய வேலை. அரசு வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவர்கள் அந்த வழக்கு சம்பந்தமாக எல்லாம் பேசி அவங்க வந்து நீதிமன்றத்துல முடிவு சொல்லி தான் செய்ய முடியுமே தவிர, இவங்க கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே இருந்தா இவங்க எல்லாரும் யாரு, குற்றம் சாட்டப்பட்டவனுக்கு உதவி செய்ய பாக்குறாங்கன்றது தான் நம்முடைய கம்ப்ளைண்ட்.
பதில் சொன்னாக்கா குற்றம் சாட்டவனுக்கு உதவி செய்யற மாதிரி ஆயிடுமா?
இல்ல, இப்போ பதில் நம்ம சொல்றோன்றது விசாரணைக்குள்ள இருக்கக்கூடிய அதனுள்ள நீங்க நுழைய வேண்டிய அவசியம் இல்லைன்ற. நீங்க எப்படி வந்து அதை வந்து அவங்க போலீஸ் வந்து உங்களுக்கு சொல்லணும், போலீஸ் வந்து யாருன்னு உங்களுக்கு சொல்லணும், அரசாங்கம் சொல்லணும். சொன்ன உடனே இப்ப அந்த பேசினாரு ஞானசேகர், அவர் வந்து அதை மறுத்து இல்லைன்னு அவரு ஒண்ணு சொல்லணும்.
ம்.
வழக்கை வந்து திசை மாறிக்கிட்டு போறதுக்கான வேலையெல்லாம் இவங்க செய்யறதுல பிளானிங் இருக்கலாம். ஏன்னா இவங்களுடைய செயல்பாடு அப்படி இருக்கு.
ம்.
இந்த ஞானத்தை இந்த அரஸ்டான ஆளு 10 வருஷமா அந்த யூனிவர்சிட்டிக்கு வந்துகிட்டு இருக்கிறாரு.
ம்.
அந்த ஞானசேகரன் இதற்கு முன்பு பல முறை புகார் கொடுத்திருக்கிறாங்க. அவன் என்ன பண்ணியிருக்கிறான், இரவு நேரங்கள்ல வந்து மாணவிகள் வந்து மாணவர்களோட பேசுனாங்க, இது பண்ணாங்கன்னா பழகிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் செய்திகள் சேகரித்து மிரட்டி பணம் வாங்கியிருக்கான், நகைகள்லாம் கூட வாங்கியிருக்கான்.
ம்.
அப்பயும் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுக்கப்பட்டும் அவனை ஒண்ணுமே செய்ய, நீ ஒழுங்கான முறையில நடவடிக்கை எடுத்திருப்பார்களே ஆனால் அப்பவே அவன் வெளியில் தெரிஞ்சிருப்பாங்க. இது இன்னர், இது வெளியில தெரியாம
இப்ப பல்கலைக்கழகத்தோட வேந்தர் வந்துட்டு ரவி தானா, ஆளுநர் ரவி தானா? அவரை பத்தி யாருமே எந்த ஒரு கேள்வியும் கேட்கவே இல்லை.
பல்கலைக்கழகம் என்பது
திராவிட முன்னேற்ற கழக அரசும் எந்த ஒரு கேள்வியும் கேட்கவே இல்லை.
இல்ல. எங்களுடைய அமைச்சர் இல்ல, எங்களுடைய அமைச்சர் அண்ணன் ரகுபதி தெளிவா அறிக்கை கொடுத்தார்.
அதுதானே பாதுகாப்பு.
அந்த யூனிவர்சிட்டி என்பது தன்னாட்சி அதிகாரம் உடையது, அட்டானமஸ் பவர். தன்னாட்சி அதிகாரம் உடையதற்கு எல்லாமே வேந்தர்ன்றது RSS Ravi.
நீங்க சொல்றீங்களா ஆர்என், அந்த RSS Ravi, இந்த RSS ரவியினுடைய கண்ட்ரோல்ல அந்த யூனிவர்சிட்டி இருக்கு. அந்த யூனிவர்சிட்டியினுடைய நிலைப்பாடுகள் இப்ப விசாரணைக்குரிய அளவுல எல்லாருமே போய் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சுற்று வட்டாரம் முழுவதும் புதர்களும் செடிகளும் ரொம்ப ரொம்ப இருண்ட காலங்கள்லாம் ரொம்ப பயங்கரமான ஒரு சூழ்நிலையெல்லாம் வச்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய இடத்துக்கு 70 இது சிசி இதுன்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் இந்த லைட் போட்டிருக்கிறதுலாம் இவையெல்லாம் கூட எல்லாமே அரசாங்கத்தினுடைய நேரடி பார்வை இருந்து அரசு பூர்வமான விசாரணைகள் இருந்து வந்து போயிருந்தாங்கன்னா ரைட்டு. ஆனா RSS Ravi போன்றவர்கள் நிர்வாகத்தை எடுத்துக்கிட்ட பிறகு கவர்மெண்ட் உள்ள போகாது. வைஸ் சான்சலர் போடவே விட மாட்டேன்றாப்புல. இப்ப தமிழ்நாட்டுல 6-7 யூனிவர்சிட்டியில வைஸ் சான்சலர் இல்லை. வைஸ் சான்சலர்கள் இல்லாத காரணத்தினால பட்டமளிப்பு விழாக்கள் இல்லை. பட்டமளிப்பு விழாக்கள் இல்லாதனால படித்த மாணவர்கள் அடுத்த கட்டத்திற்கு போக தயங்கி கொண்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வியை நாசமாக்கக்கூடிய RSS ரவியினுடைய செயல்தான் இந்த செயலில் கூட யோகியதையோ தகுதியோ, ஏன்னா இந்நேரம் வாழ்வான்னு கத்திருப்பாப்ல, ஏன் வாயை திறக்கல, ஏன் பேசல? எங்க அமைச்சர் சொன்னார்ல, உன் பவர்ல இருக்கு, நீ அங்க வேலை செய்யறவங்களாம் நீ பார்க்கணும்னு சொன்னார்ல, ஏன் மண்ணை மறுத்து கிறுத்து குதிப்பீங்கல்ல? இல்ல இல்ல. அப்ப என்ன தெரியுது? தாங்களுடைய பவர்ல இருக்கிறதா தாங்கள் வந்து அவ்வளவுதான், இதுக்கு மேல அதை கண்டுக்க கூடாதுன்னு போயிட்டு இருக்காங்க. ஆனால் காவல்துறையிடம் வழக்கு வந்தவுடன் விசாரிச்சு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை அரசியலாக்குபவர்கள் தான் தேவையில்லாத கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே தவிர இந்த பிரச்சனையில் நீதிமன்றம் தான் இனிமே முடிவெடுக்கும். நீதிமன்றம் இவங்க எதை வேணாலும் அங்க வந்து மனு போட்டுக்கலாம், நீதிமன்றத்துல கேட்டுக்கலாம். வெளியில அரசாங்கத்தின் மீது பழியை போடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா பில்கிஸ் பானு கேஸ் எல்லாம் எடுத்து இப்ப எல்லாருக்கும் சொல்லணும். பிஜேபியினுடைய பில்கிஸ் பானு நான் குஷ்பு வந்து நாளைக்கு அவங்களும் போராட போறாங்க, நாங்கள் மதுரைக்கு போகிறோம். அது
திமுக மகளிர் அணியினர் ஏன் போராடல அப்படின்னு குஷ்பு கேக்குறாங்க. சௌமியா அவங்க அன்புமணி அவங்க மனைவி அவங்க கேக்குறாங்க, எங்களுக்கு 1000 ரூபாய் எதுக்கு கொடுத்தீங்க, நாங்க உங்களை கேட்டோமா, எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை, 1000 ரூபாய் என்னத்துக்கு வேணும்னு சொல்லி கேக்குறாங்க.
அதாவது ஒரு நாட்டுல முதல்ல இவங்களுக்கெல்லாம் மனசாட்சிக்கு தெரியும், எதுக்கு அப்புறம் காவல்துறைன்னு ஒண்ணு இருக்கு. காவல்துறை வேணாம், நீதிமன்றம் வேணாம், எது வேணாம், எல்லாரும் அப்படியே ஒரு சின்ன தவறு கூட செய்யாமல் இருக்கக்கூடிய உலகமா இது? இப்ப உங்க ஆட்சி காலத்துல எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்களா? தவறு என்பதும் தீமைகள் என்பதும் குற்றங்கள் என்பதும் இருக்கக்கூடிய நிலையில தான் அதை தடுப்பதற்கும் அதற்கான நெறிமுறைகளை வகுப்பதற்கும் தான் நாம அறநெறிகள் இருக்குது, அறிவுரை கருத்துக்கள் இருக்கு. மனிதனாக மாத்துறதுக்கு தான் திராவிட இயக்கம் போராடுது.
அதை கூட மாத்த விடாம பிஜேபி தடுமாறி கிடக்குறான். ஆனா நல்லவங்களாக மாத்த கூட விடுறதில்லை இந்த பிஜேபி. இந்த ஆட்கள் இன்னைக்கு நடவடிக்கை ஒழுங்காக சட்டப்படி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அது என்ன ஒரு கேஸ்ல இப்படின்னா கிட்டத்தட்ட 240 30 300 பெண்கள் வந்து பாதிக்கப்பட்ட மணிப்பூர்லாம் போய் பார்க்க சொல்லுங்க. இங்க வந்து கேள்வி கேட்கிறாங்களே, நான் எதுக்கு கேள்வி கேட்க வேணும்னு சொல்ல, நீங்கள் உண்மையிலேயே சமூகம் நன்றாக இருக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் நல்ல மக்களுக்கான நல்ல அடிப்படை பிரச்சாரத்தை செய். பெண்களுக்கு ஒரு தைரியத்தையும் பெண்களுக்கான ஒரு உரிமைகளுக்காக செயல்படக்கூடிய அந்த நிலைப்பாட்டையும் அவங்களுக்கு மேலும் மேலும் ஊட்டுனீங்கன்னா, கற்பித்தீங்கன்னா, படிப்பு சொல்லி கொடுத்தீங்கன்னா அறிவுள்ளவர்கள்னு சொல்லலாம். இது அரசியல் பண்றதுக்காக இந்த மாதிரி ஒரு 1000 ரூபாய் கேட்டோம்னா உங்களுக்கு எதுக்குமா 1000 ரூபாய், நீங்க நல்லா நிம்மதியா ஹாப்பியா இருப்பீங்க, நீங்க நல்லா இருங்க, உங்களை வேணாம்னு சொல்ல. ஆனா நம்ம தாய்மார்கள், நம்ம சகோதரிகள், நம்ம பிள்ளைங்க, நம்ம குழந்தைங்க, அதுங்களுடைய வாழ்க்கை, அதுங்களுடைய படிப்பு, அதுங்களுடைய எதிர்காலத்தை திராவிட மாடலுடைய நாயகராக விளங்குகிற எங்களுடைய தலைவர் முதல்வர் அண்ணன் தளபதி கொடுத்தா ஏன் கொடுத்தார், எதுக்கு கேட்டோமா? இதெல்லாம் வந்து சும்மா மேடையில ஸ்டைலா பேசிக்கிட்டு கோபம் வரா மாதிரி பேசிக்கிட்டு நாங்கள் மதுரைக்கு போறோம், அவங்க குஷ்பு பேட்டி கொடுக்குறாங்க, அங்க அவங்க கேள்வி கேட்டவொடனே சொல்றாங்க நாங்கெல்லாம் கண்ணகி, மதுரையில போய் கண்ணகியாக தான் கேள்வி கேட்போம்.
ஆமா.
அதை பத்தி நம்ம வந்து விமர்சனம் பண்ண விரும்பலை, ஏன்னா அவங்க விருப்பம். ஆனால் மனசாட்சிப்படி நடந்துங்க. இந்திய துணைக்கண்டத்துல தமிழ்நாட்டுல எல்லாமே ஒழுங்காக நடவடிக்கை. இப்ப நம்ம அரசு, நீங்க கூட கேட்டீங்க, காவல்துறை கிட்ட கொடுத்தாச்சு, இனிமே சும்மா போய் அரசியல் பண்ணிக்கிட்டு கூடாது அப்படின்ற முடிவு எடுத்து முதல்வர் அவர்கள் அடுத்த பணிகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரும் இதுல யாரும் தலையிடவும் இல்லை, ஒண்ணும் இல்லை. யாராக இருந்தாலும் எந்த கட்சிக்காரன் அப்படின்றதெல்லாம் கேள்வி இல்லை. அக்யூஸ்டுன்னு ஒருத்தன் தவறு பண்ணியிருந்தா அவனை சட்டப்படி அவன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுமோ அது எடுக்கப்படும் என்பதையும் திரும்ப திரும்ப சொல்லிட்டார். அதனால இதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
சரிங்கண்ணா. நம்மளும் தொடர்ந்து இதை பத்தி பேசிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா எதிர்கட்சிகள் விடுவதா இல்லை. கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனை முடிவுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றிங்க.
அனைவருக்கும் நன்றி. இந்த பிரச்சனைகளை எல்லாம் தயவு செய்து தனியாக கூட உட்காந்து மனசாட்சியோடு சிந்தித்து பார்க்கணும். அரசியல் கலப்பே இதுல இருக்கக்கூடாது. எது சரி, எது நியாயம், எது சட்டம், எது தர்மம், எது எடுக்க வேண்டிய முயற்சிகள், எது செய்ய வேண்டிய காரியங்கள், இந்த கேள்விகளெல்லாம் நான் சொன்னதெல்லாம் ஒரு முறைக்கு ரெண்டு தடவை நினைச்சு பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த கூத்துக்களுக்கு எல்லாம் சரியான பதிலை நீங்களே கொடுத்துருவீங்க எல்லாரும். அதை தான் எனக்கு என்னுடைய வேண்டுகோளாகவும் நான் வச்சுக்கிறேன். வணக்கம்.
மகிழ்ச்சி. நன்றிங்க.